ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோவிலின் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ சாட்டு திருவிழா கோவை கவுண்டம்பாளையம் கிரிநகர் பகுதியில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்திருக்கும் ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோவிலின் இருபத்தி எட்டாம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவ சாட்டு திருவிழா புதன்கிழமை இன்று மிக விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடம் பீடாதிபதி சிவஸ்ரீ செந்தில் சுவாமிகள், பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் சிரவை ஆதீனம் கௌமாரபாளையம் தவத்திரு ராமானந்த குமரகுருபரர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தார்கள். இவ்விழாவானது கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ கருமாரியம்மன் சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், மகா கணபதி ஹோமம், திருக்கொடியேற்றம், அவ்வை சண்முகி தெய்வீக குழு அம்மன் வேடமணிந்து சிறப்பு நடனம், ஸ்ரீதேவி நகர் வெற்றி விநாயகர் ஆலயத்திலிருந்து அக்னி கம்பம் எடுத்து வருதல், பூவோடு அக்னி ஏற்றுதல் மற்றும் அன்னதானம் வழங்குதல் தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று தீப ஆராதனை, அனைவருக்கும் அன்னதானம் பிரசாதம் வழங்குதல், சிறப்பு தீப ஆராதனையுடன் விழா இனிதே நிறைவடைந்தது. இதில் ஸ்ரீ கருமாரியம்மன் சக்தி பீடத்தின் கௌரவ அர்ச்சகர்கள் சங்கரநாராயணன், பாலகிருஷ்ணன், குணா, துரை, ஹரி, கோகுல், பிரசாந்த், லோகேஷ் மற்றும் கருமாரியம்மன் சக்தி பீடத்தின் அனைத்து பகுதி மகளிரணி சார்ந்தவர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.